வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில இதுவரையிலும் பார்த்த எழுத்துக்கள் எல்லாத்தையும் திரும்ப பார்ப்போம். மொத்தம் 10 எழுத்துக்கள் பார்த்துருக்கோம். அதுல கால இருந்து மா வரலும் பார்த்துருக்கோம். முதல் கா எப்படி எழுதணும் அப்படின்னா ப்ளஸ் சிம்பிள் போட்டு எழுதிருக்குமா? அடுத்து கா, அடுத்து ச, நம்ம தமிழ் சா மாதிரியே தான் அதுவும். அடுத்து ஞா, ஹெச் மாதிரி போட்டு முன்னாடி ஒரு கோடு மட்டும். அடுத்து டா, சி மாதிரி. இதுவும் இதுவும் ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் கோடு மாதிரி போடணும். இது சி மாதிரி போடணும். அடுத்து நா, ஐ மாதிரி போடணும். அடுத்து தா, ஒய்ய தலைகீழா போடுறது. அடுத்து நா, டீய தலைகீழா போடுறது. அடுத்து பா, பா எப்படி யூ ஷேப்ல பாதி மட்டும் போட்டு ஜே ஷேப்லேயே வச்சுக்கோங்க. அடுத்து மா, யூவை ஃபுல்லாக போட்டு நடுவில் ஒரு கோடு. அடுத்த காணொலியில் நம்ம முன்னாடி விட்டதை கண்டினியூஸாக பார்க்கலாம். கற்போம், கற்பிப்போம். நன்றி.